தலைமுடியை போய் நான் காணிக்கையா செலுத்துறேன்னு வேண்டிக்கணுமா? இதை நிறைய பேர் நாத்திகம் பேசுபவர்கள் கூட வேறு மாதிரி தவறாக சொல்கிறார்களே. உசுர கொடுத்த சாமிக்கு இப்படி தலை மயிரை மட்டும்தான் கொடுப்பீர்களா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்கிறாங்களே, அவர்களுக்கு நாம் என்ன பதில் சொல்வது? அந்த வேண்டுதலை நீ எனக்கு நிறைவேற்றும் பொழுது நான் என்னுடைய அந்த கௌரவம், என்னுடைய அகங்காரம், என்னுடைய மொத்த பதவி, புகழ், பட்டம் அத்தனையும் உனக்கு முன்னால் துறக்கிறேன் என்பதன் அடையாளமாகத்தான் அந்த தலைமுடியை முழுமையாக மழித்துக் கொள்கிறார்கள். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயரினுடைய சந்தேகத்திற்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். அந்த நேயர் என்ன கேட்டிருக்கான்னு சொல்லி பார்த்தோம்னா, கோவில்களில் வேண்டிக் கொண்டு முடி காணிக்கை செலுத்துவது ஏன் அப்படிங்கிறது தான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. நம்ம வேண்டிக்கிறோம், நிறைய காணிக்கைகளை செலுத்துறதுக்கு தான் வேண்டிக்கிறோம், அதெல்லாம் ஒன்றும் தப்பில்லை. ஆனால் தலைமுடியை போய் நான் காணிக்கையா செலுத்துறேன்னு வேண்டிக்கணுமா? இதை நிறைய பேர் நாத்திகம் பேசுபவர்கள் கூட வேறு மாதிரி தவறாக சொல்கிறார்களே. உசுர கொடுத்த சாமிக்கு இப்படி தலை மயிரை மட்டும்தான் கொடுப்பீர்களா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்கிறாங்களே, அவர்களுக்கு நாம் என்ன பதில் சொல்வது அப்படிங்கிற மாதிரி அவருடைய அந்த கடிதமானது நீண்டிருக்கிறது. இதுல நம்முடைய முன்னோர்கள் எல்லாவற்றையும் ஒரு காரண காரியம் அறிந்துதான் வைத்திருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். மனிதனுடைய அங்கங்கள் என்று பார்க்கும் பொழுது தலைமுடிக்கு என்று ஒரு சிறப்பம்சத்தினை கொடுத்திருக்கிறார்கள். முடி என்பது ஒரு அழகினை தருவது மட்டுமல்ல, அது அவனுடைய கௌரவத்தை குறிக்கிறது. தலைமுடிங்கிறது மிகப்பெரிய கௌரவத்தை அவனுக்கு தருகிறது அப்படின்னு சொல்றார். தலையில முடி இல்லாதவனை பார்த்து ஒரு மாதிரி நக்கலா சிரிப்பா தெரியுமா எல்லாருமே. அது அவனுடைய அழகினை குலைக்கிறது என்பதற்காக மட்டுமல்ல, அந்த முடியிலேதான் அவனுடைய முழுமையான அவனுடைய திறமைகள் அத்தனையும் அடங்கியிருக்கிறதுன்னே சொல்லுவார். அதாவது அந்த மன்னர்கள்லாம் பார்த்தோம்னா ஒவ்வொரு நாட்டையும் வெற்றி கொள்ளும் பொழுது அவர்கள் தங்களுடைய தலைமுடியை ஒவ்வொரு சுற்றாக பெருக்கிக் கொண்டே செல்வார்கள். உதாரணத்திற்கு ராஜராஜ சோழனுக்கு மும்முடி சோழன் என்றே பெயர் உண்டு. மும்முடி சோழன் சொல்லி பார்த்தோம்னா அவருடைய தலையிலே ஊர்துவ சிக்கைன்னு சொல்லுவார். மூன்று கொண்டைகளை போட்டு கொண்டிருப்பாராம். அது என்ன கொண்டைகள்னு சொல்லி பார்த்தோம்னா மூன்று தேசத்தையும் வெற்றி கொண்டதற்கான அடையாளமாக அது பார்க்கப்படுகிறதுன்னு சொல்லுவார். சேரர்களாகட்டும் சோழர்கள், அதாவது சோழர், இவர் சோழ வம்சத்தை சேர்ந்தவர், பாண்டியர்களையும் வெற்றி கொண்டிருக்கிறார், சேரர்களையும் வெற்றி கொண்டிருக்கிறார், பல்லவ வம்சத்தையும் வெற்றி கொண்டிருக்கிறார்னு சொல்லிட்டு இப்படி ஒவ்வொரு நாட்டையும் அவர் வெற்றி கொண்டிருக்கிறார் என்பதற்குரிய அடையாளமாக தன்னுடைய வெற்றியினுடைய சின்னமாகவே அந்த முடியினை அவர் மேலே மேலே ஏற்றிக்கொண்டே செல்கிறார் அப்படின்னு சொல்லுவார். இப்படி அவர்களுடைய கௌரவமே அந்த தலைமுடியிலே அடங்கி இருக்கிறது என்று வரும் பொழுது இறைவனின் பால் முழுமையாக சரணாகதி அடைபவர்கள் எப்படி யோசிப்பார்கள் சொன்னா, என்னுடைய அந்த புகழ், என்னுடைய பெயர், என்னுடைய கௌரவம் இது எதுவுமே எனக்கு இல்லை, எல்லாமே நீ தந்தது, அந்த கௌரவத்தையே உன்னிடத்திலேயே ஒப்படைத்து விடுகிறேன் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த முடியை மழித்துக் கொள்கிறார்கள். அந்த அழகு என்பது எனக்கு தேவையில்லை, எனக்கு உன்னுடைய அருள் இருந்தால் போதுமானது, என்னுடைய சிரத்தினை உன்னுடைய பாத கமலங்களிலே கொண்டு வந்து சேர்க்கிறேன் என்று சொல்லிதான் அந்த முடியினை இறைவனுக்கு காணிக்கையாக செலுத்துகிறார்கள்.
முடியினை இழப்பது என்பது ஒவ்வொரு மனிதனினுடைய கௌரவமாகவே பார்க்கப்படுகிறது. சார், இது என்ன புதுசா நீங்க சொல்றீங்களா? அப்படி இல்லை. நம்ம வந்து கிராமத்தை கூட பார்ப்போம் தெரியுமா? எவனோ ஒருத்தன் வந்து ஒரு தவறு பண்ணிட்டான்னு சொன்னா அவனுக்கு ஒரு தண்டனை என்று கொடுக்கும்பொழுது என்ன பண்ணுவா? மொட்டை அடிச்சு கரும்புள்ளி செம்புள்ளி குத்தி அவனை கழுதை மேல ஏத்துங்கப்பான்னு சொல்லுவா தெரியுமா? ஏன் என்று சொன்னால் கழுதை என்பது ஒரு சனியினுடைய வாகனமாக பார்க்கப்படுகிறது. அதே மாதிரி மொட்டை அடித்தல் என்று வரும் பொழுது தலைமுடி என்பதும் அது சனியினுடைய அடையாளமாகவே பார்க்கப்படுகிறது. அதனை முழுமையாக மழித்து ஒரு சனியினுடைய வாகனத்திலேயே ஏற்றி இந்த கரும்புள்ளி செம்புள்ளின்னு சொல்லுவா. இந்த கரும்புள்ளி என்பதும் அந்த சனியாகவே பார்க்கப்படுகிறது. இப்படி அவனை முழுமையாக குறைத்து அவனுடைய கௌரவத்தை முழுமையாக குலைத்து அவனுக்கு ஒரு தண்டனையை கொடுப்பார்கள் தெரியுமா? ஆக இது ஒரு தண்டனை என்று கருதாமல் இந்த தலைமுடியை நானே மழித்துக் கொள்கிறேன், எதற்காக? எனக்கு இந்த வேண்டுதலை நிறைவேற்றி வைப்பாயாகன்னு சொல்லிட்டு அந்த வேண்டுதலை நீ எனக்கு நிறைவேற்றும் பொழுது நான் என்னுடைய அந்த கௌரவம், என்னுடைய அகங்காரம், என்னுடைய மொத்த பதவி, புகழ், பட்டம் அத்தனையும் உனக்கு முன்னால் துறக்கிறேன் என்பதன் அடையாளமாகத்தான் அந்த தலைமுடியை முழுமையாக மழித்துக் கொள்கிறார்கள். இதில் எங்கிருந்து தவறு என்பது வந்தது யோசிச்சு பாருங்க. அதாவது உயிரை கொடுத்த சுவாமிக்கு தன்னுடைய உயிரினும் மேலான அந்த மானம் கருதி, அந்த கௌரவம்னு சொல்றா இல்லையா? மானம்னு சொன்னா எப்படி சொல்லுவா? கவரிமான் பரம்பரப்பாவன்னு சொல்லுவா. கவரிமான் என்ன பண்ணும்? உடம்புல லேசா ஒரு முடி விழுந்துட்டா கூட தன்னுடைய உயிரையே துறந்து விடுமாம். அப்படி ஒரு முடி விழுந்தா கூட உயிரையே தொடர்ந்து விடுவார் என்று வரும் பொழுது தலையில் இருக்கக்கூடிய மொத்த முடிகளையும் நான் உனக்காக அர்ப்பணிக்கிறேன் என்று வரும் பொழுது என்னுடைய உயிரினும் மேலாக நான் இறைவனை கருதுகிறேன் என்று என்னுடைய பக்தியினுடைய வெளிப்பாடு என்றுதானே நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதனை விடுத்து அதனை தவறாக சித்தரிக்க கூடாதல்லவா? தவறான கண்ணோட்டத்திலே பார்க்க கூடாதல்லவா? யார் உங்களிடத்திலே இது போன்று ஒரு விதண்டாவாதம் செய்தாலும் நீங்கள் தைரியமாக சொல்லுங்கள், என்னுடைய உயிரினும் மேலானது இந்த முடி, இந்த முடிதான் என்னுடைய மானம் காக்கிறது, என்னுடைய கௌரவத்தினுடைய அடையாளம், இந்த கௌரவத்தையே நான் இறைவனுக்காக துறக்கிறேன், இறைவனுக்கு முன்னால் கௌரவம் என்பதே கிடையாது, நான் அவனிடத்திலே சரணாகதி அடைய வேண்டும் என்பதற்காகத்தான் என்னுடைய முடியினை நான் இறைவனுக்கு காணிக்கையாக செலுத்தி இருக்கிறேன் என்று தைரியமாக சொல்லுங்கள். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.